Group four addendum வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ டெலிகிராம் குரூப்பில் சொல்லியிருந்தோம், அந்த வீக்கெண்டில் வந்து வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தபடியே அடண்டம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வேகன்சி எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா, ஜூனியர் அசிஸ்டண்ட்டை பொறுத்தளவு ஒரு நூற்றி இருபது ப்ளஸ், அதாவது நூற்றி இருபத்தெட்டு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ஒரு வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு வேகன்சி வந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபைனலா அப்படின்னா கிடையாது. இது வந்து அடண்டம் ஒன்று தான் வந்திருக்கு. இதை தவிர்த்து போன தடவை வந்து ஒரு மூணுக்கு மேலே வந்து அடண்டம் வந்துச்சு, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து அதை தாண்டி இப்போ இந்த அடண்டமுக்கு அப்புறமும் வந்து அடண்டம் வந்து till the counselling date announce பண்ணுறதுக்கு முன்னாடி, ஐ மீன் கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு ஒன் வீக் பிஃபோர் கூட வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து லாஸ்ட் டைம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையோட இருங்க. ஸோ நானூற்றி ஐம்பது தான், ஐநூறு கூட வரல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஃப்ரஸ்ட்ரேட் ஆக வேண்டாம். ஸோ அதே மாதிரி ஃபாரஸ்ட் கார்டு வாட்சரை பொறுத்தளவு ரெண்டுமே சேர்த்து ஒரு எழுபது வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அசிஸ்டன்ட் சேல்ஸ்மேன், சேல்ஸ் உமன்லாம் போட்டிருக்காங்க. ஸோ நூற்றி தொண்ணூற்றி நாலு பதவி. ஸோ இந்த பதவிக்கு வந்து சேலரி எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. பட் பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ம், குழப்ப நிலை இருந்துச்சு. ஸோ அடண்டம் விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் சொல்லியிருந்தேன், இந்த வாரம் வீக்கெண்டில் வந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம அந்த டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க. ஸோ குரூப் ஃபோர் சம்மந்தமான தொடர்ந்து தகவல்கள் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து ஆஃப்டர் குரூப் டூ, ஓகேங்களா? குரூப் டூ எக்ஸாமுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ட்ரெண்ட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? எக்ஸ் வலைதளத்துலையும். அதே மாதிரி இப்போ மாஸ் மெயிலிங் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சிஎம் ஹெல்ப்லைனுக்கும் T N P S சிக்கும் வந்து மெயில் போடுங்க. ஸோ அது மெயில் போட்டும் போது தான் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அடண்டம்ல உங்களுக்கு வேகன்சி இன்க்ரீஸ் ஆகி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. அதனால வந்து மெயிலுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஸோ மெயில் வந்து எல்லாருமே பண்ணுங்க மறக்காம. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க.